25 மில்லியன் செலவில் வவுணதீவு குருந்தையடி முன்மாரி சின்னத்தம்பி வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் காணப்படும் கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய முக்கிய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட காஞ்சிரங்குடா கிராம சேவையாளர் பிரிவில் குருந்தையடி முன்மாரி சின்னத்தம்பி வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். மேற்படி நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை மேற்கு பிரதேச குழு தலைவர் பாவனா கோபிநாதன், இணைப்பாளர் ராகவன், கல்வி கலை கலாச்சார செயலாளர் ஜெயசீலன், வீதி அபிவிருத்தி அதிகார சபை தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்கள், குருந்தையடி முன்மாரி கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், மாதர் அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று 2.5 கிலோமீட்டர் வீதிகளில் 1.5 கிலோமீட்டர் வீதிக்கு காப்பீட்டிடப்பட்டிருக்கின்றது. ஏனைய 1 கிலோமீட்டர் வீதி காப்பீட்டிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த பகுதியில் விளையாட்டு மைதானம் ஒன்று சிறப்பாக அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதில் கிட்டத்தட்ட அரைவாசி வேலைகள் மைதானத்தில் முடிந்திருக்கின்றது. கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த வேண்டுகோள் அடிப்படையில் இன்று இந்த குருந்தையடி மும்மாரியில் 510 மீட்டர் கொங்கிரீட் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மேட்டு பக்கமும் காப்பீட்டு வீதி போட்டால் இந்த பிரதேசத்தில் அதிகமான வீதிகள் செய்து முடிக்கப்பட்டதாக இருக்கும். ஒரு பிரதேசம் அல்லது ஒரு கிராமம் அபிவிருத்தி அடைய வேண்டுமாக இருந்தால் முதற்கட்டமாக எந்த துறையினை வலுவாக்க வேண்டுமாக இருந்தாலும் முதலில் பாதை என்பது சிறப்பாக இருக்க வேண்டும். அது வைத்திய துறையினை சீர்படுத்துவதாக இருந்தாலும், பாடசாலையினை சீர்படுத்துவதாக இருந்தாலும், பொருளாதாரத்தை ஈட்டுவதாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் போக்குவரத்து என்பது மிக மிக முக்கியமாக இருக்கு. ஆகவே மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய தலைவர்களை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கின்றது. வறுமையில எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பில் முதன்மை இடத்தில் வவுணதீவு பிரதேசம் சொல்லப்படுகின்றது. இவ்வளவு வளங்களும் இருந்தும் அதனை முகாமை செய்வதற்கான அரசியல் தலைமைகளும் முகாமை செய்வதற்கான அரசு அதிகாரிகளின் வழிகாட்டல்களிலும் ஏற்பட்ட இடைவெளி காரணமாக இந்த பிரதேசம் தொடர்ந்தும் வறுமை நிலைமையில் இருக்கின்றது. இதை மாற்றுவதற்கு அரச இயந்திரமும் அரசியல் இயந்திரமும் சரியாக சொல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் இந்த பிரதேசத்தின் வலுவாக்கத்திற்கு மிகுந்த அக்கறையுடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் கடந்த முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்த பிரதேசத்திற்கு மின்சாரம் வழங்கியது கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள். அதேபோன்று உன்னிச்சை குளத்தினை உயர்த்தி நீர்வளங்களுக்குரிய ஏற்பாடு செய்தது, பாலங்களை அமைத்தது, பாதைகளை அமைத்தது என்று பல்வேறு பணிகளை, பாடசாலைகளை தரமுயர்த்தியது என்று பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றார். அதேபோல் தொடர்ந்தும் இந்த பணிகளை செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.